அப்படி போகலாங்களா? வழி இருக்கா?
நேராக போனால் ஓதிமலை சமூக
ஆ,
மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஓதிமலைக்கு தான் நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே சாமி கும்பிட தான் போகிறதுங்க. ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் சாமி கும்பிடலாம் வாங்க. ஸோ வாங்க போகலாம்.
நம்ம எல்லாருக்குமே பழனி முருகன் கோயிலை பற்றி தெரிஞ்சிருக்கும். பழனி முருகன் கோயிலை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த கோவிலில் இருக்கிற முருகன் சிலையை செஞ்ச பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போகர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கோவிலில் உட்காந்து முருகனை நினச்சி தவம் பண்ணிட்டு போயிருக்காரு. அதாவது என் பையன் தொட்டு கும்பிட்ற அந்த சென்டரில் இருக்க சிலை பார்த்தீங்கன்னா போகரோட சிலைங்க. ரெண்டாவது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே வேறெங்க இல்லாத அளவுக்கு முருகன் முருகனுக்கு அஞ்சு தலையும் எட்டு கைகளும் இந்த கோவிலில் மட்டும்தாங்க இருக்குது. இந்த கோவிலுக்கு எப்படி போகணுன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் வாங்க.
இந்த ஓதிமலை கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலமான கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. அதாவது புளியம்பட்டியிலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் சத்தியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் சத்தியிலேருந்து வர்றீங்க அப்படின்னா இப்போ நான் காட்டின நாலு ரோடு வழியாக தான் வந்து வர்ற மாதிரி இருக்குங்க. புளியம்பட்டியாக இருந்தாலும் அதே ரூட்டை தான் இருக்குங்க. போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஃபாரஸ்ட்டு தாங்க. அதாவது கொஞ்சம் தூரம் மட்டும்தான் ஃபாரஸ்ட் இருக்கும். இது மேட்டுப்பாளையம் போகிற வழி ரோடு தாங்க. அப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா குரங்கெல்லாம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையுமே போர்டு வச்சுருப்பாங்க. அதாவது வனவிலங்குகள் நடமாடும் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க.
போகலாம் போகலாம்.
ஸோ பார்த்து கவனமாக போகணும். இந்த பணம் ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்க பிளேஸ் தாங்க ஓதிமலை. இந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருக்கோம்.
அப்படி போகலாங்களா? வழி இருக்கா?
நேராக போனால் ஓதிமலை சமூகவரம்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆ, ஆமாம், அந்த மில்லு நேர் ஒன்று இருக்குது. ஆ,
அதை தாண்டி போகணும்.
தாண்டி போகணுங்களா? இதில் போனோம்னா தூரங்களா?
இன்னும் போகலாம். இதில் போய் முன்னாடி ரங்கப்பாளையம் ஊர் இருக்குது.
ஆமாங்க,
அந்த ஊருக்குள்ள இன்னொரு ரோடு போகும். அது போனால் கோயில்
சரிங்க. எது பக்கம்? இதில் போகிறது இதில் போகிறதுங்களா?
நேராக போயிடலாம்.
நேராக போகலாங்க. இதில் போனால் சொன்னால் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கணும்.
வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக டவுட் ஆயிடுச்சு. ஸோ அதனால அந்த ஆயாட்டை வந்து நாங்கள் ரூட் கேட்டு தான் வந்துட்டு இருந்தோம். இந்த ஸ்டாப் பார்த்தீங்க அப்படின்னா ரங்கம்பாளையம் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து பஸ்ஸில் வர்றீங்க அப்படின்னா ரங்கம்பாளையம் ஸ்டாப்புன்னு கேட்டு நீங்கள் டிக்கெட் எடுத்து இறங்கிக்கலாங்க. இதுதான் அந்த கோவிலுக்கு போகும்போது இருக்கிற ஒரு சின்ன கிராமங்க. இந்த கிராமத்தை தாண்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளேஸ் தாங்க அந்த ஓதிமலைங்க. பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கூம்பாச்சி மாதிரி ஒரு ஸ்டேப் ஒரு ஷேப்பில் தான் இருக்கும்.
ஆ சரி.
இந்த மலைக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோங்க.
ரொம்பவுமே ஒரு பசுமையான ஊர் தான் சொல்லலாம். ஏன்னா வரும்போதே பார்த்திங்கன்னா நம்ம ஃபாரஸ்ட் வந்து தாண்டி தான் வந்தோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த ஊருமே ரொம்பவுமே பசுமையாக தான் இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு இருந்த டைமில் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆர்ச் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து போயிட்டுருக்கோங்க. மலைக்கு அடிவாரம் பக்கமாகவே போயாச்சு.
நீங்கள் எங்கேயாவது ஃபேமிலியாக போகணும், ஏதாவது பெஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸ் வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த ஓதிமலையை கூட எடுத்துக்கலாங்க. அதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலா தலமாகவும் வச்சுக்கலாம், ஒரு அட்வென்ச்சரான ட்ரிப்பாகவும் கூட வச்சுக்கலாம். முருகனை மனசார திருப்தியாக கும்பிட்டு வரலாங்க. அதாவது சிவபெருமானே இறங்கி வந்த ஒரு இடம்னா இந்த ஓதிமலைன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து நாங்கள் வண்டி வந்து பார்க் பண்ணிட்டோங்க. பார்க் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. சாமிக்கு தேவையான பூ பழம் எல்லாமே இங்கேயே வாங்கிட்டு போயிட்டோம். அந்த ஆயை பார்த்திங்கன்னா கவரில் போட்டு தராங்க, எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. மலையோட அடிவாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் இருக்கார். விநாயகருக்கு வந்து சாமி கும்பிட்டு சூடம் ஏற்றி பத்தி ஏற்றி சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். அஞ்சு தலை கொண்ட முருகர் கீழே வந்து வேப்பமரம் பக்கத்தால் இருக்கார். நானும் என் பையன் மாமனார் எல்லாருமே பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். அதாவது இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு படி இருக்குதுங்களாமா. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த முருகனை வந்து தரிசிக்க வந்து நம்ம போயிட்டுருக்கோம். எல்லாம் முருகன் மேலே உள்ள பக்தி தாங்க. இப்படி நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒரு திண்டு மாதிரி கட்டி விட்டுருக்குறாங்க. நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்து சைடில் வந்து குச்சி மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் என்ன குச்சின்னு எட்டி பார்த்தோம்னா மூங்கிலில் வந்து குச்சி செஞ்சு வச்சுருக்குறாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு நல்லாவே ஸ்ட்ரென்த்து கொடுக்குங்க. அதாவது மேலே வந்து மலை ஏறும்போது இதை நல்லா ஊனிட்டு ஏறிக்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மலை ஏறுறதுக்கு வந்து குச்சி தேவைப்படாதுங்க, இறங்குறதுக்கு தான் வேணும். ஏன்னா ஏறுறது கூட வந்து எப்படியோ ஏறிடலாம். ஆனால் இறங்கும்போது தான் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ணி இறங்கணுங்க. ரெண்டாவது இந்த ஓதிமலை பார்த்தீங்கன்னா சும்மா செங்குத்தாக இருக்குதுங்க. இறங்கும்போது தான் மெயினாக குச்சி வேணும். ஸோ வந்து குச்சி எடுத்துக்கங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட வேண்டுதலுங்க. வீடு கட்டணும், நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறாங்க கல்லெல்லாம். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து நானே நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டான். சரி நம்மளுக்கும் கொஞ்சம் வெயிட் குறையுமே அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டோம். கொஞ்ச நேரம் வந்து அவனாவே நடந்துட்டு வந்தான். படியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு முள்ளாகட்டும் எந்த ஒரு வேஸ்ட்டு எதுவுமே கிடையாது. கொஞ்ச தூரம் நாங்கள் மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். போக போக பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா என்னடா இது, இன்னும் கோவிலே காணோம், இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகணும் போல் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் முருகன் கோவிலில் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், முருகர் வந்து மலையில தான் உட்காந்துருப்பாருங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே வந்து அருள் பாலிக்க மாட்டார். அதாவது திருச்செந்தூர் கோவில் தவிர. நம்மெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு டைமாவது இது மாதிரி மலையில் உள்ள கோவிலில் வந்து ஏறி இறங்கணுங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்லாம் வந்து நல்லா பம்ப் ஆகும். ரெண்டாவது நுரையீரலுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு நல்லதுங்க.
நான் நடக்கிறது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என் பையனையும் சேர்த்துட்டு தூக்கிட்டு தான் நடந்தேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் அப்பப்போ எங்கள் மாமனார்ட்ட வந்து மாட்டி விட்டுருவேன், இந்தாங்கப்பா பையனை எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு. இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டுங்க. நான் நினைப்பேன், எதுக்குடா இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு முருகனை ஏறி தரிசிக்கணுமா அப்படின்னு நினைப்பேன். ஆனால் உண்மையாகவே முருகனோட அருளுன்றது வேறு லெவலுங்க. அதை உணர்ந்து பார்த்தால் மட்டுமே தான் தெரியும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சாமி கும்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஈர்ப்பு கிடையாது. பட் இப்போ எல்லா கோவிலுக்கும் போக ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு யார் துணை இருக்கிறாங்களோ இல்லையோ, இந்த கடவுள் போதும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு. அப்புறம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரத்தை பார்த்தேங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா மரம் ஃபுல்லாகவே பீன்ஸ் மாதிரி ஏதோ கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சி தொங்கிட்டு இருக்குதுங்க. இந்த மரத்தோட பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஓதிமலையில் ஒரு சில பக்கம் வந்து படிகள்லாம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு படிகள் இருக்குதுங்க. நம்ம சரி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து கண்ணுக்கு தென்பட்டுச்சுங்களா. ஸோ கோவிலுக்கு வந்தாச்சுடா சாமி அப்படின்னு நினைக்கும் போது தான் அங்கே ஒரு ட்விஸ்ட்டுங்க. என்ன அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்துட்டு திரும்ப இப்படி ஏறுற மாதிரி இருக்குங்க.
கோயில் இருக்க மாட்டேங்குது.
இந்த கடைசி ஒரு எட்நூறு படி தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே செங்குத்தாக இருந்துச்சு. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் படி வந்து அந்த அளவுக்கா தெரியல. நாங்கள் ஏறிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் வந்து அங்கே மேலேருந்து வேகம் வேகமாக வேக வேகமாக குடு குடு குடுன்னு வந்தார். வந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சுருந்த பழம் தேங்காய் எல்லாமே பிடுங்கி வீசிட்டாரு. ஸோ மலைக்கு மேலே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு க்ளோஸ் பண்ண ஒரு பேக் வந்து எடுத்துக்கோங்க. யாரும் கவர் பை கட்டைப்பை இதிலெல்லாம் வந்து எந்த ஒரு திங்ஸும் எடுத்துகிட்டு போக வேணாம். ஏன்னா யா அந்த அந்த ஆஞ்சநேயர்லாம் வந்து நம்மள்கிட்ட உள்ள அந்த திங்ஸ் எல்லாம் பிடுங்கிட்டு நம்மளை கீழே உழுக்காட்டி விட்டுறாங்க. ஏன்னா நானே அங்கே கோவிலில் வந்து கீழே விழுந்து எந்திரிச்சு வந்தேங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அடுத்து இப்போ கோவிலுக்கு வந்து வந்தாச்சுங்க. மேலே இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா தம்பிபிரான் அம்மன் சொல்கிறாங்க. அடுத்து இது வந்து அன்னபூரணி மடங்க. இங்கே தான் வந்து அன்னம்லாம் போடுவாங்க. அடுத்து வந்து இது இடும்பர் கோவில், இடும்பருங்க. ஸோ இப்போ மேலே வந்து டாப்புக்கு வந்தாச்சு பாருங்கள்.
சுற்றி தான் போகணும் போல.
அந்த ஒரு வியூ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். உண்மையாகவே இந்த மாதிரி பிளேஸ்க்கெல்லாம் போய் ரிலைஸ் பண்ணால் மட்டும்தான் தெரியுங்க. அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் இருந்தாங்க. ஸோ சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து அடுத்த சாமி கும்பிட போயிட்டோம். அடுத்து நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு சித்தரில் வந்து ஒரு மூணு சித்தர் மட்டும் இங்கே இருந்தாங்க. அதில் போகர் ஒருத்தருங்க. இந்த கோவில் வந்து வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வீடியோ எடுக்கவும் அனுமதி இல்லைங்க, ஃபோட்டோ எடுக்கவும் வந்து அனுமதி இல்லை. அதாவது வந்து அவுட்டரில் வந்து எடுத்துக்கலாம், ஆனால் சாமியை வந்து படம் வந்து பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் ஆகிட்டு இருந்துச்சு. அபிஷேகம் பார்த்துட்டு அலங்கார பூஜையும் பார்த்தா உண்மையாகவே மனசுக்கு அவ்வளோ அமைதியாக அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட் டைம் போகிறனால வந்து எங்களுக்கு எந்த டைமில் வந்து பூஜை ஆகும்லாம் தெரியாது. ஆனால் போயிட்டு பூஜையை பார்த்ததுக்கப்புறம் மனசு அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு.
ரெண்டாவது இங்கே இருக்க வினா ஆஞ்சநேயர் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வாழைப்பழம்னா தப்பி தவறி கையில் வச்சுருந்தீங்கன்னா வந்து பெல்ட்டி போட்டு உங்களை தூக்கிட்டு போயிருங்க. அந்த வாழைப்பழத்தோடு பிடிச்சி இழுத்துட்டு போயிடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா பவானி சாகர் டேமுங்க. நம்ம எல்லாருமே பவானி சாகர் டேமுக்கு வந்து போயிருப்போம். இந்த வியூ பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய ஏரியாவில் தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு கட்டணும், தனியாக வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஆனால் மேலே இந்த கோவிலில் ஏறி பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு இறைவன் ஒருவனே போதும் அப்படின்ற அளவுக்கு இருக்குதுங்க.
நான் எங்க நிக்கலங்க.
ஸோ மேலேருந்து பார்க்கும்போது தான் கீழே உள்ள பொருளெல்லாம் வந்து பொருளாகவே கிடையாது, எல்லாம் இறைவன் அப்படின்ற மாதிரி இருக்குது.
இந்த மாறினங்காட்டி சூப்பராக இருக்குது.
அடுத்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு இப்போ வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஆனால் கீழே இறங்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே குப்புற விழுகிற மாதிரி தான் இருக்குது. ஒன்று சைடில் உள்ள கம்பியை பிடிச்சிட்டு இறங்கிக்கலாம், இல்லையா குச்சி பேலன்ஸ் பண்ணி இறங்கிக்கலாங்க. தயவு செஞ்சு இந்த ஹார்ட் பேஷண்ட்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா மலையெல்லாம் ஏற வேணாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எனக்கும் இந்த காலில் வந்து வெரிகோஸ் வெயின் இருக்கனால ஏறி இறங்க முடியல, டக்குன்னு கால் வேறு சுளுக்கிருச்சு. இருந்தாலும் அந்த முருகனை நினச்சிட்டு நான் மேலே ஏறிட்டு இறங்கிட்டேன். முருகனோட அருளால் கண்டிப்பாக கீழே இறங்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து இருட்டு கட்டிருச்சு, மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம் கட் பண்ணிட்டா?
லைட்டாக தூறல் போட்டுச்சு. அதுக்குள்ளே இந்த தம்பி கொடையை பிடிச்சிட்டு மேலே வந்துட்டாங்க. அப்புறம் இறங்க இறங்க பார்த்தீங்க அப்படின்னா மழை வந்து ரொம்பவுமே அதிகமாக வந்துருச்சு. அப்புறம் என் பையனுக்கு வந்து துணியெல்லாம் கட்டி நல்லா பயங்கர சேஃப்டியாக தான் கீழே இறக்கிட்டு போனோம். அவன் கழுத்தை எப்படி திருப்பாமே வச்சுருக்கான்னு பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அக்கா வந்தாங்க. அவங்க கொடையை கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு அந்த ஹெல்பிங் மைண்ட் அவங்களுக்கு வந்தது வந்து ஏதோ முருகன் தான் வந்து நமக்கு கொடையை கொடுத்தாரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா மழை பெய்யுதுங்க. இந்த டார்க்காக இருக்க பிளேஸ்லாம் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த வெட்டா போட்ட இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யல. அதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்குறதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா மழை ஃபுல்லாகவே பிடிச்சி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுச்சுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கீழே இறங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலவே ஆகி போயிடுச்சுங்க. கரெக்டாக அந்த ஒவ்வொரு திண்டா ஒவ்வொரு திண்டா வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்புறம் தான் கீழே வந்தோம். மேலும் இது மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் அண்ட் ஆன்மீக தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி வைங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.